தனுர் மாதம் என்ற சிறப்பை பெற்ற மங்கள மார்கழி.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால்.
சூடிக் கொடுத்த சுடற்கொடி ஆண்டாள் பக்தியுடன் நந்தகோபனுக்கு படைத்த திருப்பாவை.
ஆண்டாள் நாச்சியாரினுடைய அவதார சிறப்பினையும் இந்த நோன்பு எப்படி ஆரம்பிக்கப்பட்டது என்பதையும் நாம் சிறிது பார்க்க வேண்டும்.
ஆதியும் அந்தமும் எல்லாரும் பேரும்.
ஆதியும் அந்தமும் இல்லா ஈசனை திருவெம்பாவையாக பாடிய மாணிக்கவாசக பெருமான்.
விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்து நாதன். எப்படிப்பட்ட இறைவன் தெரியுமா?
Thiru Kannan Seshadri, doctor Sudha Seshaiyan, doctor R Ganesh, Selvi Rajvi Ganesh ஆகியோர் வழங்கும் திருப்பாவை திருவெம்பாவை விளக்க உரை மற்றும் வாய்ப்பாட்டு. மார்கழி வைபவம் தினமும் காலை ஐந்து முப்பது மணிக்கு.